கடந்த 65 ஆண்டுகளுக்கும் மேலாக தென்னிந்திய திரையுலகில் நடிகர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், பாடலாசிரியர் என பன்முகங்களை கொண்ட ஒரு வித்தகராக விளங்கியவர்தான் இயக்குனர் கே Viswanath. 1930ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலம் குண்டூரில் பிறந்தவர். 1965ஆம் ஆண்டு ஆத்ம கௌரவம் என்ற தெலுங்கு திரைப்படத்தை இயக்கி ஒரு இயக்குனராக அறிமுகமானவர். தான் இயக்கிய முதல் திரைப்படத்திற்காக நந்தி விருதையும் வென்றார். தனது திரையுலக வரலாற்றில் 53 திரைப்படங்களை இயக்கியிருக்கும் கே Viswanath அவர்கள் சங்கராபரணம் என்ற திரைப்படத்தை இயக்கியதற்காக தேசிய விருதை பெற்றதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு உலக திரைப்பட விழாக்களில் மிகச்சிறந்த இயக்குனர் என்ற அங்கீகாரத்தையும் பெற்றார். அதே போல இவர் இயக்கத்தில் வெளியான சுவாதி முதயம் என்ற திரைப்படம் 59வது ஆஸ்கார் விருதுக்கு இந்தியா சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டது. தனது கலை சேவைக்காக 5 தேசிய விருதுகள், 7 நந்தி விருதுகள், பல பிலிம்பேர் விருதுகள், பத்மஸ்ரீ, தாதா சாஹேப் பால்கே விருது உள்ளிட்ட பல விருதுகளுக்கு சொந்தக்காரராக விருதுகளின் மன்னனாக திகழ்ந்த கே Viswanath அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு வயது முதிர்வு காரணமாக தனது 93 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.